அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும்போது வந்து நான் வந்து ஹரி ஓம் அப்படின்னு சொல்லணுங்க ஐயா. ஹரி ஓம், ஹரி ஓம் அப்படின்னு சொல்லணுங்க ஐயா.
கரி ஓமா ஹரி ஓமா?
ஹரி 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 ஓம் அப்படின்னு சொல்லணுங்க ஐயா.
கரியா?
அது எங்கள் குழந்தைய வந்து ஸ்கூலில் படிக்கும்போது வந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து உபதேசம் வந்து வாங்கினுங்க ஐயா. ஃபஸ்ட் டைமே வந்து இங்கே வந்திருந்தனால உபதேசம் வாங்கினேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் வந்து ஆத்மா வணக்கம்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு வந்து புதுசாக இருந்தது ஒன்று.
இங்கே எல்லாமே புதுசு தான்.
அதே மாதிரிங்க ஐயா, ஒரு சித்தர்கிட்ட பா பார்த்தனுங்க ஐயா. அவர் வந்து ஒரு ருத்ராட்சம் போட்டுட்டு இருந்தார்
சித்தரா எங்க
அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேனுங்க ஐயா. அவர்
இல்லை, எங்கே இருக்கிறாருன்னா எனக்கு காயிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் சொல்லிட்டாங்க, சித்தரை பார்த்தேன் சித்தரை பார்த்தேன்னு. நான் கூட போய் பார்த்துட்டு வரலாம், உடம்பு கொஞ்சம் நல்லான்னு ஒன்றுன்னுட்டு சொன்னீங்கன்னா.
சரி, இங்கே வந்து இந்த மாதிரி வந்து ருத்ராட்சம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, நீ எல்லாம் வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஐயா உபதேசம் வாங்கும்போது.
நான் வந்து
சரிங்க,
கடவுளை நம்புறவன், கவுரை நம்புறவன், புரியுதா?
சரி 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 சரிங்க.
இந்த கையில் கட்டிக்கிற கவுருக்குத, அது ஊறி போச்சுன்னா அழுக்காகி போச்சுன்னா அருந்து ஊந்துட போகுது.
ஆமாங்க ஆமாங்க,
அப்போ அந்த கவுரு காப்பாற்றுமா உன்னை?
இறைவன் தான் காப்பாத்தாரு.
அப்புறம் எப்படி அதை கட்டின்னு தெரியுறீங்க? அதை அதை நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தானுங்க ஐயா, நம்பிக்கை தானுங்க ஐயா.
அப்போ அது மேலே இருக்கிற கவுரு மேலே இருக்கிற நம்பிக்கை உன் உயிர் மேலே இல்லையா?
இப்போ தானுங்க உயிர்னு என்னென்னு தெரிய ஆரம்பிச்சிருக்குது.
ஆ, அதனால் இனிமேல் அதனால் இங்கே வந்தால் அதெல்லாம் அறுத்துடுவோம்.
சரி சரி
அறுத்துட்டா தான் உபதேசம் கொடுப்போம். இந்த கரி ஓமன்லாம் சொல்ல மாட்டாங்க, அரி ஓமன்னுவாங்க.
சரி. ஓ சரி
முதல்ல சொல்கிறதே திருப்திக்குன்னு சொல்லுங்க.
சரி.
கரி ஓமன்னா என்ன அர்த்தம்?
சிவனும் விஷ்ணும்,
அது எப்படி கரி ஓமாகும்?
ஹரினா விஷ்ணு, ஓம்னா சிவன், ஹரி.
அரி அரி கரி இல்லை, கா வேற ஆ வேற.
சரிங்க ஐயா. சரி.
அறிவோம்.
ஹரி ஓ.
அறிவோம்னா இறைவனை பற்றி அறிய போறேன், நான் தெரிஞ்சிக்க போறேன்றதான் அறிவோம்.
ஓ சரிங்க ஐயா.
கரி ஓம் இல்லை.
சரிங்க ஐயா.
கரி ஓம்னா கோழிக்கறி கடையில் தான் போய் நிற்கணும்.
சரி
அதனால அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க.
ஐயா, சொல்லி பழகிட்டோங்க ஐயா, அது
பழகிட்ட இல்லை, மாத்திங்கன்றேன்.
மாற்றிக்கிறேங்க ஐயா.
ஆ
அடுத்து இன்னொன்றுங்க ஐயா, ஒவ்வொருத்தர் வந்து கடவுளை தேடி போகும்போது, ஆமாங்க ஐயா,
ஆ சொல்லு. ஆ கடவுள் தேடி எங்க இருக்கிறாரு அவரு?
பா வழக்கத்தில் அது மாதிரி வந்துடுது இல்லைங்க ஐயா, மக்கள் வந்து அது மாதிரி தான் நினச்சிட்டு மக்கள்.
நானும் வழக்கத்தை பற்றியே பேசலை.
சரி.
கடவுளை தேடி போனேன், அங்கே இருக்கிறாரு.
ஆ போகிறோங்க ஐயா.
அங்கே இருக்கிறாரு, என்னையும் கூட்டுன்னு போகணுன்ட்டு கேட்கறதுக்கு.
போகும்போது போ போகும்போது வந்து குரு வந்து தானே கிடைப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க ஐயா.
கிடைப்பார் கிடைப்பார்.
அது எந்த விதத்தில் உண்மை?
நிறைய ரோடெல்லாம் குருப்பா. இப்போ குருவுக்கா பஞ்சம்.
சரி சரி
ரோ பணம் இருந்தால் குரு ஏராளம், நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க.
சரி சரி சரி
அதனால தானாக கிடைப்பாங்க. நீ ஒன்றும் தேட வேண்டியதில்லை, குருமார்கள் உன்னை தேடி வந்துடுவாங்க பணம் இருந்ததுன்னா.
சரி. ஓ
பணம் இல்லைன்னா உன்னை சட்டை பண்ண மாட்டாங்க.
சரி
அதனால் நீ நிறைய பணத்தை சேரு, குரு தானாக வருவார்.
சரி சரிங்க. அப்புறம் நண்பர் ஒருத்தர்கிட்ட கோந்திருந்தனுங்க ஐயா.
ஆ
அவர் இங்கே வந்துட்டு வந்து உபதேசம் வாங்கலாமா வேண்டாமான்ட்டு வந்து கோந்துட்டு இருக்காரு.
வானான்னு சொல்லிடு.
என்ன என்ன காரணம்? அவர் ஒரு காரணம் சொல்றாருங்க ஐயா.
ஆ
எனக்கு வந்து காலையிலையும் ஷிஃப்ட் இருக்குது, நைட்டு ஷிஃப்ட் இருக்குது, விடிய காலையில் வந்து
ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணுன்னே பாரு அவரு.
இல்லை விடிய காலையில் வந்து உபதேசம் பண்ணா
அதுதான்ப்பா, இருபத்தி நாலு மணி நேரம் அவர் வேலை செய்வார்.
சரி.
இதை செய்ய முடியாது. அதனால இந்த உபதேசம் வானா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு வர சொல்லு.
அவர் வந்து ஈவினிங் பண்ணால் நல்லதா இல்லையான்னு கேட்கணும் அப்படின்னு.
பண்ணவே வானான்னு சொல்கிற, அப்புறம் பண்ணா ஈவினிங் பண்ணா மார்னிங் பண்ணா நைட்டு பண்ணான்ற.
சரிங்க ஐயா. ஏன்னா அவர் கேட்டதுக்காக வந்து ஐயாட்ட கேட்டேங்க ஐயா.
இது மனம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது உபயோகப்படாதுப்பா.
சரிங்க ஐயா.
இதெல்லாம் நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றி பழக்கப்பட்டுட்டோங்க. நீங்கள் அதையே சுற்றிக்கின்னு இருங்க.
ஆமாம், சுற்றிட்டு தான் கடை சுற்றிட்டு தானுங்க கடைசியாக வந்து உங்ககிட்ட வந்துருக்கிறேன்.
இதெல்லாம் வேணாம். இது உங்களை சு இது யூஸ் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அதை தான் சொன்னான், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா.
சரி,
நீங்கள் அதையே பழகிட்டீங்க, அதையே போய் சுற்றுங்க போங்க.
இனி சுத்த முடியாது இல்லைங்க ஐயா. அதான் நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறீங்க இல்லைங்க.
இது யூஸ் ஆகாது சாமி உங்களுக்கு. ஆயிரம் விளக்கங்கள் ஆயிரம் மகான்கள் கொடுத்துக்கிறான். எந்த மனுஷன் கேட்டான்? ஏன்னா இவனுக்கு எது பிடிக்குமோ அதானே செய்வான். எவன் சொல்கிறத எடுத்து போகிறான்.
சரி,
அதனால் உங்களுக்கு செய்து நீங்கள் கோயில் கோயிலாக போயிட்டு கும்பிடுங்க, நல்ல துட்டு செலவு பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க. அதை விட்டு போட்டு இது வெட்டு வெட்டுன்னு ஒண்டியா உட்காந்து வெறுப்பாக இருக்கும். போ.
ஆத்மா வணக்கம் ஐயா.
இந்த திருவோடு எடுக்கிறாங்க இல்லையா, திருவோடுன்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
எல்லாம் திருவோடுன்னா என்னத்துக்கு அந்த ஓடு கொடுத்தாங்க? எங்கே போய் பிச்சை எடுக்கணும்? எல்லாம் இங்கே பிச்சை எடுக்கிறதா? ஆனால் அதுக்கு வேறு பொருள் எல்லாம் இருக்கா?
ஆமாம் சாமி.
அதை பற்றி சொன்னால் கொஞ்சம் பரவாயில்ல.
திருவோடு எல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ணான் பிச்சைக்காரன்லாம் வச்சு வாங்கி வச்சுன்னு ஒரு காவி ட்ரெஸ் போட்டுக்கின்னு தெரு தெருவா கோயில் கோயிலாக வந்து பிச்சை எடுக்கிறான்.
பிச்சை எடுக்கிறதுக்கா திருவோடு? இல்லையா? இல்லை, பிச்சை எடுக்க தான் திருவோடு. ஆனால் அந்த திருவோடில் எதை பிச்சை எடுக்க போகிறோம்? இதுதான் கேள்வி. திருவோடில் வச்சு நீ பிச்சை எடுத்து தான் ஆகணும். அது அதோட அடையாளம். நான் யார்கிட்ட பிச்சை எடுக்கிறேன், எதை பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய அடையாளம் தான் அது. ஏன் திருவோடு தட்டை தேவை எல்லாம் போடுவானா? தட்டை தான் பிச்சை போட மாட்டான் சாமி. சாப்பாடு போடுவான், காசு போடுவான். அப்போ உலகத்தை நோக்கமே பிச்சை எடுக்கிறவன் மட்டும்தான் தட்டை எடுக்கணும். அதை அடையாளமாக தான் அங்கே வச்சுருக்காங்க. திருவோடுன்றது ஊரில் இருக்கிறவங்ககிட்ட பிச்சை எடுக்கிறதுக்கு திருவோடு இல்லை, அது பாவம். யாருக்குன்னா தெரியுமா? ஆனால் திருவோடு காமிச்சா தான் பிச்சை போடுவான் இவன் நினப்பு. பசிச்சா நாய்க்கு கூட உணவு வைக்கிறான் சாமி, உனக்கு எனக்குமா இறைவன் கை விட்டுருவான். கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை செய்த இறைவன். கல்லுக்குள்ள ஒரு தேரை இருக்குது, அது எப்படி அந்த கல் உடையிற வரைக்கும் உயிராகுது? அதுக்கு சாப்பாடு யார் கொடுத்தான்? அது உயிர் வாழ யார் அந்த சக்தியை கொடுத்தான்? இதெல்லாம் யார் பார்க்குறா? இல்லையே. இறைவனோட பெருமை யாருக்கும் தெரியலையே. இவன் திருவோடத்தை தான் பிச்சை போடான் இவன் நினச்சுக்கிறான். திருவோட்டுக்கான அடையாளம் ஞானம் அடைஞ்சவனுக்கு மட்டும்தான் திருவோடு சாஸ்வதம். அதை பார்த்தாலும் தெரிஞ்சு ஒரு ஞானத்தை பிச்சை எடுக்கிறான். யார்கிட்ட பிச்சை எடுக்கிறான்? ஏற்கனவே குரு கிட்ட பிச்சை எடுத்து வாங்கிட்டான் ஞானத்தை. அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இறைவன்கிட்ட போராடிக்கிறான். இந்த தட்டுல போடக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜடத்துக்கு கிடையாது. திருவோட்டில் பிச்சை போடக்கூடிய தகுதி நம்ம யாருக்குமே கிடையாது. ஒரே தகுதி இறைவனுக்கு மட்டும்தான். அப்ப நான் யாருக்கிட்ட பிச்சை எடுக்கணும்? இறைவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கணும். அங்க வாங்குற பொருளை இதில் வச்சு சாப்பிடணும். இப்போ உண்மையிலே திருவோடு எது? இப்போ வாங்க வழிக்கு. உண்மையிலே திருவோடு எது? இந்த ஊன் உடம்பு தான் திருவோடு. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் எல்லாம் போனதுக்கப்புறம் கண்ணு, காது, சுவை அப்படின்னு எல்லாம் ஒன்று ஒன்று தன்மாத்திரை, கரணம், பூதம், இப்படி ஒன்று ஒன்றா தன்மாத்திரைகள் எல்லாம் போனதுக்கப்புறம் இதுவும் என்ன ஆகும்? அதே திருவோடா மாறி நிற்கும். அன்றைக்கி நான் யார்கிட்ட போய் பிச்சை எடுப்பேன்? ஊரில் போய் பிச்சை எடுக்க மாட்டேன், தலைவன்கிட்ட பிச்சை எடுப்பேன். அதுக்கு சாட்சியாக வச்சுங்கன்னா தான் சிவனடியாக வச்சிருக்கணும். சிவனையே கதியாக இருக்கிறவன் தான் திருவோடு வச்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு கையில் சாட்சியாக இருக்க இந்த திருவோடு இந்த உடல் நாளைக்கு சாட்சியாக மாறப்போகுது. இதுக்குள்ள வேற பொருள் இல்லை. திருவோட்டில் வேற பொருள் இருக்குமா? வேற பொருள் யாராவது பார்த்துறீங்களா? ஒரு ரூபா போட்டோட எடுத்து வச்சு எப்பவுமே காலியாக தான் வச்சுருப்பான்.
ஏன்னா அப்போ தான் இன்னொரு ஆள் போடுவான். உண்மையிலே திருவோட்டில் எதுவும் கிடையாது. அப்போது நாம் பண்ணக்கூடிய இந்த பாடம், அந்த ஞானம் என்ன ஆகும்னா, இந்த உடம்பு எதையுமே இல்லாமல் ஒரு ஜீரோ டிகிரியில் வந்து நிற்கும். அன்றைக்கி நான் யாருன்னு என் பொண்டாட்டிக்கும் தெரியாது, என் பொண்டாட்டி யாருன்னு எனக்கும் தெரியாது. அப்போ நான் எங்கே போய் நின்னேன்? ஜீரோ. என்னால் பிரித்து பார்க்க முடியல. என் பிள்ளை யாருன்னு தெரியல, என் பொண்டாட்டி யாருன்னு தெரியல, நான் யாருன்னு தெரியல. அப்படி ஒரு நிலை வந்தால் நானும் திருவோடு. அன்னைக்கு தான் ஈஸ்வர பிரசாதம் இந்த உள்ளே வந்து விழும். எந்த பிரசாதம்? ஈஸ்வரன் போடக்கூடிய அந்த பிரசாதம். அப்படி ஒரு திருவோடா நான் மாறும்போது தான் வரும். அதுக்கு சாட்சியாக தான் சிவனடியார்கள் அங்கே வச்சிருக்கணும். இன்னொரு வாட்டி சிவனடியார்கள் பிச்சை போடுவீங்க. திருவோட்டில் பிச்சை போட தகுதி ஒரே ஒருத்தர் தான். ஒருத்தர் குரு, ஒன்று தெய்வம். உங்கள் உடம்ப நீங்கள், உங்கள் மனசை நீங்கள் எப்போ திருவோடா ஒன்றுமில்லாமல் மாத்துறீங்களோ அன்றைக்கி குருக்கிட்டேருந்து ஒரு பிரசாதம் வரும், அன்னைக்கு இறைவன்கிட்டேருந்து ஒரு பிரசாதம் வரும். அந்த பிரசாதம் இன்னொரு கருவில் உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடாத பிரசாதம். புரியுதுங்களா? இதுதான் சாமி திருவோடோட பிரசாதம். இது தெரியாமல் எல்லாரும் பிச்சை எடுத்து வரோம்.
அப்புறம்.
இங்கேயும் திருவோடு ஒரு மரம் வச்சிருக்கிறோம். ஐயா சொன்னார், இது திருவோடு கிடைக்குதுன்னு ஆளாளுக்கு பிச்சை தர போறீங்க, நான் கொடுக்குறேன் திருவோடு. அந்த தகுதி யாருக்கு இருக்குதோ அவனுக்கு மட்டும்தான் அந்த திருவோடு போய் சேரும். கை இருக்குதேன்னு எல்லாரும் திருவோடு எடுத்து பிச்சை எடுக்க முடியாது. புரியுதுங்களா? திருவோட்டினோட தத்துவம் இது.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.